ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சோமா என்னை எங்கே கூட்டு போயிட்டு இருக்கீங்க? ரெடியாக சொல்லிட்டீங்க.
ஸோ இன்றைக்கி வந்து உன்னோட சீனியர் ஒருத்தவங்களோட என்கேஜ்மெண்ட் ரிசப்ஷன்.
ரிசப்ஷன். ஆமாம், அது வந்து கூடுவாஞ்சேரியில்.
ஆமாம் ஆமாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய வேலை ஒன்று இருக்குது, ஒரு முக்கியமான வேலை. ஸோ அதனால் நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.
அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம போயிடலாம். ஏன்னா நம்ம படத்தோட 5.1 mixing, final mixing.
என்ன முக்கியமான வேலை? ஆ super.
So இன்றைக்கி வந்து 5.1 மிக்சிங்னா என்ன, அந்த படத்தை எப்படி இது பண்ணுவாங்க அப்படின்றத உனக்கு நான் காட்டுறேன்.
ஆ ஓகே.
சரியா? வாங்க போவோம்.
எஸ்.
ஸோ நம்ம படத்துக்கு ஃபைனல் மிக்சிங் வந்து இங்கே தான் lv studio வில் பண்ணுறோம்.
ஆமாம். ஓகே.
ஸோ வா உனக்கு காட்டுறேன். ஸோ இங்கே வந்து ஒரு செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஒரு ஒரு இயற்கையான ஒரு இடம். ஸோ இங்கே வந்து ஒரு 5.1 மிக்ஸ் பண்ணும்போது எந்தெந்த சவுண்டு எப்படி அப்படின்றது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ.
நான் வந்தாலே மோஸ்ட்லி இங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டீ காஃபி குடிச்சிட்டு, டீ காஃபி குடிக்கிறதுக்காக ஒரு ரொம்ப சூப்பர்,
ம். இப்போ நீங்கள் மிக்சிங் பண்ணால் வரல, தெரிஞ்சு போச்சு.
ரொம்ப சூப்பரான ஒரு டீ காஃபி கிடைக்கும். So the great violinist L Vaidyanathan சாரோட சன் தான் வந்து நமக்கு பண்ணுறாரு.
ஆமாம்.
ஃபுல்லாகவே அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்.
எஸ்.
இதுதான் எங்கள் 5.1 Mixing studio. So great கதிரண்ணா இருக்கார். ஸோ 100 படங்களுக்கு மேல் எங்களுக்காக, அதை தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், மலாய், என்னென்ன லாங்குவேஜ்னே எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் பண்ணியிருக்காரு.
எல்லா லாங்குவேஜ் யாராச்சும். ஆமாம், ஓ ஆமாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம படத்துக்கு அண்ணன் தான் பண்ணுறாரு.
பாருங்க,
வாங்க,
ஆமாம், இந்த டைரி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
இந்த நேரம் ஏன் டைரி தான் நேற்று மறந்து வச்சுட்டு போயிட்டேன்.
உன்னை விட்டு போயிட்டீங்க.
இதுக்கு தான் இவரை நம்பி நான் ஒரு பொருளும் கொடுக்கறது இல்ல.
இது எப்படி
அவருடைய உடம்பு அவர் கூட இருக்கிறதுனால அதை தொலையலை, இல்லைன்னா அதுவும் தொலைஞ்சிரும்.
நேற்று மறந்து வச்சுட்டு போயிட்டேன்.
பேச வைக்காதீங்க
எடுத்து அப்போ எடுத்து வாங்க வச்சு. சரி, நாளைக்கு எப்படி வரீங்க சொல்லிட்டு தான். சரி.
ஆமாம், very good very good.
Sir.
6:30 பத்தாது.
தெரியும்.
சம்பவம் என்ன தெரியுங்களா? இவர் கூட ரிசப்ஷன் போகிறேன்னு நம்பி வந்தேன். இப்போதான் ஆரம்பிக்கிறாங்க. எப்போ முடியும்னு சொல்ல முடியாது இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். எப்போ முடியுதோ அப்போ தான் போகணும். ரிசப்ஷனுக்கு போகிறோமா இல்லை கடைசி பந்திக்கு போகிறோமான்னு எனக்கே தெரியாது.
இல்லை, என்னென்னா தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ நான் வீட்டில் விட்டுட்டு நான் இங்கே வேலைக்கு வந்தேன்னா எப்போ முடியும் எப்போ முடியும் எப்போ முடியும் ஒரு 10 கால் வரும்.
எப்போ வருவீங்க?
எப்போ வருவீங்கன்னு ஒரு 10 கால் வரும். நம்ம ஒரு டைம் பிளான் பண்ணியிருப்போம், பட் இங்கே டிலே ஆயிரும். கடைசி என்னாகும், ஒரு 100 கால் வரும். அதுக்கு தான் என்ன பண்ணேன், நீங்கள் கூடயே வாமா, எப்போ முடியுதோ அப்படியே கூடயே கூப்பிட்டு போகிறேப்பான்னு சொல்லிட்டு.
இல்லைன்னா பக்கத்தில் இருக்க இடத்துக்கு சொல்லணும். கூடுவாஞ்சேரி போகணும்.
பேசினே இருக்கக்கூடாது.
ம் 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 ஓகே.
செகண்டி.
ம் ம்.
மிக்சிங்.
ஃப்ரேம்ல சொல்லுங்க.
ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து எப்படி லெஃப்ட்டு ரைட்டு சென்ட்ரு, ஸோ அந்த ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சவுண்டு மியூசிக்லாம் பிரிக்கிறது.
ம் ஆ ம் ம் ம்
ஸோ அண்ணன் கதிரண்ணு தான் எல்லாம் பண்ணுவாங்க. கதிரண்ணே சொல்லுங்க, உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க, புரியாது.
இது 5 point mix theatre studio, நம்ம காம்பேக்ட் ஸ்டுடியோ இது.
ம்
ஆமாம், LV studio.
lv studio, LV அதுதான் இருக்காரு. அவரோட மியூசிக் டைரக்டரோட Sun அவங்க ரன் பண்ணுற ஸ்டுடியோ இது.
Super super.
ம்.
இது 5 பாயிண்ட் நம்ம காம்பேக்ட் 5 பாயிண்ட் ஸ்டுடியோ இது. நம்ம படம் வந்து நம்ம thogai வந்து இங்கே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லாம் இப்போ அவுட் பஃப்லாம் பார்த்தாச்சு. சின்ன கரெக்ஷன்ஸ் தான் இருக்குது.
கண்டிப்பாக கரெக்ஷன்ஸை முடிச்சு ஃபைனல் எடுக்கிறோம்.
ஆமாம். ஸோ இதான் ஆமாம் ஆமாம் ஆமாம். இது காம்பேக்ட். இதில் மிக்ஸ் பண்ணால் மேக்ஸிமம் அதுக்கப்புறம் தேட்டரில் அவுட்புட் நம்ம ப்ளே பார்க்குறதுக்கு சேம் அவுட்புட் கிடைக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இங்கே பண்ணது கிடைக்கும், நல்லபடியாக கிடைக்கும்.
சரி.
ஸோ ஃபேண்டாஸ்டிக். நிறைய எக்யூப்மெண்ட்ஸு
நம்ம யூஸ் பண்ணுறது ப்ரோட்டூல்ஸ் ஹெச்டி வெர்ஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம்.
என்னண்ணே சாஃப்ட்வேர்.
ப்ரோட்டூல்ஸ்ன்னு ஒரு சாஃப்ட்வேர். ஸோ இங்கே எல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
மிக்ஸ் பண்ணிட்டு அதான் கேபிள்ஸ், அதான்
என்ன ரெண்டு போயிட்டு உன்னை புடுங்கி விட்டா என்ன ஆகும்?
அதான் கேபிள்ஸு,
பேட்ச் பை கேபிள்ஸ் அதெல்லாம்
உன்னை புடுங்கி விட்டா என்ன ஆகும்?
அது வழியாக தான் ஆடியோ.
இப்படின்னா சவுண்ட் வராது.
ஆமாம், இது வழியாக தான் ஆடியோ போய் இதில் பூரா மிக்ஸ் ஆகி ஃபுல்லாக.
ஆமாம், ஆடியோ போய் ஏன்னா எல்லா எக்யூப்மெண்ட்ஸு. ஸோ எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி இந்த பேட்ச் பேல கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்ஸ் தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓ,
ஓ, எல்லாத்தையும் திருப்பி திருப்பி நான் கனெக்ட் பண்ண தேவையில்லை. இந்த பேட்ச் பே காலை கொடுத்துட்டோம்னா எந்த எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அந்த எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த கேபிள்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இதுதான் எனக்கு பெட்டர் மாஸ் லைட்டு.
இந்த இது ஃபுல்லாக ஆடியோ ட்ராவல் ஆகி தான் உனக்கு அவுட் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நைஸ்.
ஸோ இங்கே பார்த்தோன்னா எவ்வளோ இது இன் பண்ணியிருக்காங்கன்னு.
ஆமாம், ஃபுல்லாக ஈக்குவலைசர் கம்ப்ரஸர்ஸ் எல்லாமே அதெல்லாம்.
ஆமாம்.
அதான்
ஸோ
ம் ம்.
மியூசிக் தகுந்த அந்த நம்ம வாய்ஸ்க்கு யூஸ் பண்ணுற அதோட யூஸ் பண்ணுற ஈக்யூஸு, டைனமிக்கு, அதுக்கு போல எல்லாமே.
தெளிவா சொல்லிட்டாரு, மியூசிக் தெரிஞ்சவங்க தான் இங்க இருக்கணும், உங்களுக்கு என்னங்க வேலை இங்க அப்படின்ட்டாரு அவரு.
அப்படி இல்லை, இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஆடியோ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே, ஆடியோட நம்ம ஃபைன் டியூன் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம 5.3 தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு.
ஆமா.
ஸோ பர்ஃபெக்டாக ஃபைன் டியூன் ஆகி அந்த மியூசிக் வரும். ஸோ அவுட் கேட்கும்போது ரொம்ப இதாக இருக்கும்.
ஆமாம், மியூசிக்கு, ஆடியோ, நம்ம டைலாக் தேவையான எல்லா ஈக்யூஸ் எல்லாம் பண்ணுறது எல்லாவோட எக்யூப்மெண்ட்ஸும் இதாக இருக்குது.
ஏன்னா பெரிய கஷ்டம். அதாவது மொத்தம் எத்தனை ஸ்டெம்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிட்ட இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஸ்டெம்ஸ் இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டப்பிங்கில் வந்து எவ்வளோ டயலாகு, எஃபெக்ட்ஸு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம் மோர் தென் 100, 150க்கு மேலே ட்ராக் இருக்கும்.
டைலாக்ஸு, எஃபெக்ட்ஸு, முதல்ல நிறைய 100 ட்ராக்ஸ், மோர் 100 ட்ராக்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
அதெல்லாம் ஒவ்வொன்றா உட்காந்து எந்த ஸ்பீக்கரில் எந்த சவுண்ட் வரணும்னு ப்ரீமிக்ஸ் பண்ணி
ப்ரீமிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பிளேஸ்மெண்ட் தகுந்த மாதிரி நம்ம பேனிங் பண்ணி, ஸோ ஃபைனல் அவுட் 5.1 தகுந்த மாதிரி பிளான் பண்ணி பேனிங் பண்ணுவோம்.
கண்டிப்பாக
பிளான் பண்ணி அதை அவுட்புட் கொடுப்போங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக இருக்கிற பெரிய வேலை, என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுற வேலை.
ஆமாம்,
ஸோ இப்போ நம்ம படத்துக்கு கதிரனை பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ கதிரனுக்கு பெரிய நன்றிகள்.
thank you thank you.
ஏன்னா நீங்கள் வந்து அந்த சவுண்ட் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருந்தால் தேட்டரில் பார்க்க சூப்பராக இருக்கும்.
ஆமாம்
கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா வந்திருக்கு.
ஆமாம், டைட்டில் வைப்போமா?
மக்களும் கூடிய விரைவில் பார்ப்பீங்க.
thogai
பார்த்துட்டேன்னா அப்புறம் நான் தான் போய்
கிளைமேக்ஸ் வாங்க, அதான் பார்க்கலையா?
ஸோ அதனால தான் உள்ள, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 ரீல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கல. ஸோ
நான் எதுவும் பார்க்க மாட்டேன்ட்டேன். ஏன்னா வந்து சில பேரோட படம் எனக்கு தேட்டரில் பார்க்கணுன்னு தான் ஒரு விஷயம். என்னதான் கூடவே ஒர்க் பண்ணாலும் பட் தேட்டரில் பார்க்கும்போது அந்த ஒரு ஹாப்பினஸ், அந்த ஒரு அவுட்புட்டே தனி லெவல். ஏன்னா அதே மாதிரி ப்ரீமிக்ஸில் பார்த்தோம்னா தேட்டரில் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற ஃபீல் வராது, இந்த மிக்சிங்கில் பார்க்கும்போது. அதனால வந்து இவர் கம்பல் பண்ணாருன்னு இன்றைக்கி 2-3 ரீல் பார்த்தேன். அதே நான் பார்க்க மாட்டேன்னு ஃபஸ்ட்டு ரீல்ஸ்லாம் நான் எதுவுமே பார்க்கல. அதனால கிளைமேக்ஸ் அப்போ ஓடி போயிட்டேன். நான் வந்து மொத்தமாக தேட்டரில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
இப்படி வரேங்க போவேன். இதே போதும்.
இப்போ தான்
thogai ரீல் ஷார்ட் சிக்ஸ், இது ரீல் 06 ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி இருக்குது.
6.
நிறைய இருக்கும் அந்த ஸ்டெம்ஸ்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒர்க் பண்ணுற கீழேருந்து இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறத விட அலைன் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர்லேயே இப்போ நிறையா இருக்குது. அந்த ஒரு இன்ச் பை இன்ச்சாக இங்கே காட்டுங்களேன்.
ஆமாம், எல்லாமே இது சாஃப்ட்வேர் தான் எல்லாமே. இங்கே பாருங்க, இந்த இது பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ட்ராக்ஸ், இந்த
இங்கே இது இது எவ்வளோ ட்ராக் இருக்குன்ட்டு.
இது நம்பர் ஆஃப் ட்ராக்ஸ், இதெல்லாம் ட்ராக்ஸ் தான். டைலாக்கு, எஃபெக்ட்ஸு, கீழே மியூசிக்ஸு, ஸோ எல்லாத்தையும் இவ்வளோ ஸ்டெம்ஸ் இருக்கும். இவ்வளோ ஸ்டெம்ஸும் ப்ரீமிக்ஸ் பண்ணி கடைசியாக அவுட்புட் வந்து மோர் தென் ட்ராக்ஸ், கிட்டத்தட்ட நியர்லி 100 ட்ராக்ஸ் வருது.
அந்த ட்ராக்ஸ் வருது.
இவ்வளோ மிக்ஸ் பண்ணி கடைசியாக உங்களுக்கு அவுட்புட் வந்து 5.1 அவுட்புட்டாக உங்களுக்கு இதுதான் 5.1 அவுட்புட் மாடுலேஷன்.
5.1 அவுட்புட்டாக வரும்.
இந்த 5.1 அவுட்புட்டாக வரும் உங்களுக்கு. 6 ட்ராக் வரும். இந்த 6 ட்ராக் தான் ப்ளே பேக் தேட்டர் போகும்போது 5.1 அவுட்புட் வரும் உங்களுக்கு.
5.1 அவுட்டில் வரும். ஆனால் அந்த இது இந்த ஒரு இதாக இருக்குமே, நிறையா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது.
டிஸ்பிளே ஃபேட்டஸ் ஓகே.
அது காட்டுங்களேன்.
இப்போ இதுதான்
ஹார்ட் பீட் தானே மாமா?
இங்கே பாரு, இதுதான்.
உங்களுக்கு. இப்போ வந்து இப்போ லாஸ்ட்டாக சப்போஸ் ப்ளே பண்ணால் இங்கே என்ட்ரு ப்ளே பண்ணுவாங்க. இங்கே இருக்கும்.
இதை போடுங்க. இப்போ இதை பாரு, இது எல்லாமே ஒரு ஒரு இன்ச்சாக அவங்க வந்து இது பண்ணணும்.
அப்படியே அப்படியே விஷுவல் காட்ட முடியும்.
மற்ற படத்தை இங்கே பார்த்துருவீங்க நீங்க எல்லாரும்.
பார்த்து. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ட்ராவல் பண்ணோம். நிறையா படம் ஒர்க் பண்ணியிருக்காரு கதிரண்ணன். ஸோ இப்போ என்னோட முதல் படத்தை ஒர்க் பண்ணனால எனக்கு ஒரு பெரிய பெருமை அண்ணன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணல. Thank you so much.
Okay, thank you, thank you.
பார்த்துட்டியா?
பார்த்துட்டேனே, கொஞ்சம் தான் பார்த்தேன், மீதி கொஞ்சம் நான் பார்க்கல, பார்க்க மாட்டேன்.
வாங்க போகலாம். மீதி மீதி கொஞ்சம்
தேட்டரில் பார்க்கலாம், ஸ்க்ரீனில்,
தேட்டரில்
ஆமாம் தேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
அப்போ அதோட ஃபீல் வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஸோ ஃபைனல் ஒர்க் வந்துருச்சு. இன்னும் கூடிய விரைவில் படம் ரிலீஸ்க்கான வேலைகள் இருக்குது. 1000 தடங்கள் வந்தாலும் 2000 நாட்கள் ஆனாலும் 3000வது நாலாவது ரிலீஸ் பண்ணி ஆகும்னு போராடிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஸோ வந்துடலாம்.
மணி என்ன?
மணி 8:30
எத்தனை மணிக்கு உங்களை நான் கூப்பிட்டு போக சொன்னேன்?
6:30க்கு.
2 மணி நேரம். 2 நிமிஷம் லேட் பண்ணலாம், 20 நிமிஷம் லேட் பண்ணலாம். 2 மணி நேரம் லேட் பண்ணிருக்கீங்க.
வேலை விஷயமா பார்த்துல நீங்கள் உனக்கு வந்து மிக்சிங்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் என்ன இதுலாம் உனக்கு காட்டியிருக்கேன்ல. ஸோ அதனால தான்
வேலைன்ற ஒரு காரணத்துக்காக உங்களை நான் விடுறேன் சும்மா. இல்லைன்னா ஃபயர் பண்ணியிருப்பேன் உங்களை நான், ஃபயர்.
கண்டிப்பாக வேலையா.
ஸோ இப்போ ஹெட்டிங் டுவர்ட்ஸ் கூடுவாஞ்சேரி. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் லொக்கேஷன் போயிடுவோம். எங்களோட சீனியர் அக்கா அவங்க டான்ஸ் கிளாஸ்லேயே அவங்க தான் வந்து ஒரு 18 to 20 years மேமோட ட்ராவல். ஸோ அவங்களுக்கு இன்னைக்கு, நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு ரிசப்ஷன். ஸோ அதனால் டான்ஸ் டீமே அங்கே இருப்பாங்க.
அப்கோர்ஸ்
அப்கோர்ஸ் அடுத்து
வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நல்லபடியாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
ஸோ எப்படியா நான் கூட்டு போய் ரிசப்ஷனில் போய் உள்ளே விட்டோம்னா அடுத்து உங்களை பிடிக்க முடியாது. அதனால் நாங்கள் வந்து இப்போ என்னோடய விலாகை வந்து நாங்கள் கட் பண்ணிக்கிறோம்.
ஆமாம், ஓகே,
அதாவது என்ன சொல்கிறது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அம்மா உங்களுக்கு.
ஸோ
ஏன்னா வந்து மிக்சிங்ன்ற ஒரு விஷயம் வந்து அவங்க அவ்வளோவா நாலேஜுக்கு வந்திருக்காது.
ஆமாம்,
ஏன்னா நிறைய எடிட்டிங் வேர்ட் கேள்விப்பட்டிருப்பாங்க, டப்பிங் கேள்விப்பட்டிருப்பாங்க.
டப்பிங் கொடுத்துருப்பாங்க.
ஏன்னா மிக்சிங்ன்ற விஷயம் வந்து புதுசாக இருந்திருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக், ஷேர், comment.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ungal Pandiyamma சேனலுக்கு. அண்ட் பெல் பட்டனை தட்டுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். ஓகே, பாய்.
Okay, bye.
லேட்டாக கூப்பிட்டு போயிட்டாரு, அதனால் போகிற வேலை ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே போக வேண்டியதான்.
ஓகே.
பாய்.